பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்துக்கு நபியாக அனுப்பப்பட்டது பெரிய ஒரு அருள் என்பதை குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான். எனவே அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது சொல்கின்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிப்குமுல்லாஹ். நபியை நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது முதல் கடமையாக இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைத்தது என்பதற்கு உண்மையான அடையாளம் அவர்கள் கொண்டு வந்த வழியை எமது வாழ்க்கையிலே நாங்கள் செயல்படுத்துவது. அதே மாதிரி ஒரு கடமையாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விடயத்தை எங்களுக்கு ஏவுகின்றான். சூரா அல் அஹ்ஸாப் ஐம்பத்து ஆறாம் வசனத்தில் சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அவனது அமரர்கள் மலாயிகாமார்களும் யுஸல்லூன அலன் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்கின்றார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கட்டளையை, அவர்கள் மீது செய்ய வேண்டிய ஒரு கடமை எங்களுக்கு சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்விடத்திலே அந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய கூட்டத்திலே இரண்டு சாராரை சேர்க்கின்றான். ஒன்று, இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வையும் சேர்த்து கொண்டு இருக்கின்றான். அல்லாஹ்வும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்கின்றான். அதே மாதிரி மலாய்க்காமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்கின்றான் சொல்கின்றார்கள். எனவே இந்த ஸலவாத் என்று சொல்லக்கூடிய சலாத், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்லக்கூடிய இந்த அமல் எங்களுக்கு மாத்திரம் குறிப்பான ஒரு அமல் அல்ல, ஒரு செயல் அல்ல. இது இந்த சிறப்பான இந்த அமலை, இந்த செயலை மலாய்க்காமார்களும் செய்கின்றார்கள்.
மலாய்க்காமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லும்படி ஏவிருக்கின்றான். அந்த நேரத்திலே நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொன்னோம் என்று சொன்னால், முதலாவதாக நாங்கள் அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு செயலை அவனோடு சேர்ந்து நாங்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது, மலாய்க்காமார்கள் செய்யக்கூடிய ஒரு செயலை நாங்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது, அல்லாஹ்வுடைய கட்டளையை நாங்கள் நிறைவேற்றுகின்றோம். இந்த மூன்று பாக்கியம் ஆரம்பத்திலே கிடைக்கின்றது. இரண்டாவது, மூன்றாவதாக நாலா நான்காவது விடயமாக Abdullah ibn Umar Amr ibn As ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. என்ன சொல்கின்றார்கள்? மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரா. என் மீது யாராவது ஒரு ஸலவாத் சொல்கின்றார்கள் சொன்னால், ஒரு விடுத்தம் ஸலவாத் சொன்னார்கள் சொன்னால், அவனின் மீது அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா பத்து விடுத்தம் ஸலவாத் சொல்கின்றான். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் ஒரு முறை தான் ஸலவாத் சொல்கின்றோம். அதற்கு பதில் எங்களுக்கு பத்து முறை ஸலவாத் சொல்லக்கூடிய நன்மை எங்களுக்கு கிடைக்கின்றது. அன்பான சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஒரு விடுத்தன் ஸலவாத் சொல்வதன் காரணமாக அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களின் மீது பத்து விடுத்தம் ஸலவாத் சொல்கின்றான். அப்ப என்ன ஸலவாத்து? அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா ஸலவாத் சொல்வதாக இருந்தால் அதிலே சில உலமாக்கள் சில கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். சில உலமாக்கள் கூறும் பொழுது அல்லாஹ் என்ன ஸலவாத் சொல்கின்றான் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்தஸ்தை உயர்த்துகின்றான் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். இன்னும் சில உலமாக்கள் அத்துடன் அல்லாஹ் அக்கு அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்தஸ்தை உயர்த்துவதுடன் அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான். மலக்குமார்களிடத்திலே, வானலோகத்தில் இருக்கக்கூடிய மலாய்க்காமார்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை கூறுகின்றான். இவ்வாறு பல கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். மலாய்க்காமார்கள் ஸலவாத் சொல்லும் பொழுது அதுக்கும் சில கருத்துக்கள் உலமாக்கள் மத்தியில் இருக்கின்றது. ஒன்று, மலாய்க்காமார்கள் அல்லாஹ்விடத்திலே ரசூலுல்லாஹ்வுடைய தரஜாவை உயர்த்தும்படி வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
என்றும் சில கருத்துக்கள் இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இவ்வாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்லும் பொழுது பல வகையான பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கின்றது. அவர்கள் மீது நாங்கள் ஸலவாத் சொல்கின்றோம், ஆனால் அதனுடைய நன்மை எங்களுக்கு தான் கிடைக்கின்றது. இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற செய்தி, ஔலன் நாசி பி யௌமல் கியாமா அக்ஸருஹும் அலைய ஸலாத்தன். மறுமை நாளிலே எனக்கு மிகவும் நெருக்கமாக கிட்டவாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு சொன்னால் அதிகமாக என் மீது ஸலவாத் சொல்லக்கூடிய மனிதன். என் மீது எந்த அளவு அதிகமாக ஸலவாத் சொல்கின்றார்களோ அவர்கள் மறுமையிலே எனக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட நெருக்க வேண்டும் என்றிருந்தால், மறுமையிலே அவர்களுக்கு பக்கத்திலே நாங்கள் உட்கார வேண்டுமாக இருந்தால், நாங்கள் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்ல வேண்டும். இது ஐந்தாவது பாக்கியம். அடுத்தது, இவ்வாறு ஸலவாத்துடைய சிறப்புகளை பற்றி இன்னும் பல ரிவாயத்துக்களிலே பல ஹதீஸ்கள் வந்திருக்கின்றது. சுருக்கமாக சொல்ல போனால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வது என்பது மிகவும் மேலான ஒரு அமல் என்பதற்கு நான் ஆரம்பத்திலே ஓதி காட்டிய ஆயத்தே போதும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸலவாத் சொல்கின்றான், மலக்குமார்கள் ஸலவாத் சொல்கின்றார்கள். அந்த கட்டளையை தான் எங்களுக்கு மேவிருக்கின்றான். அங்க அந்த ரெண்டு பேரும் செய்யக்கூடிய அந்த கட்டளை மனிதர்களாகிய எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளை இருக்கின்றான், நீங்களும் செய்யுங்கள். அது மாத்திரமல்ல, ஒரு விடுத்தம் ஸலவாத் சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் மீது பத்து விடுத்தம் ஸலவாத் சொல்கின்றான், அந்த நன்மை கிடைக்கின்றது. இன்னும் சில தினங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வதை மிகவும் சிறப்பானதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கின்றான். ஓஸ் பின் ஓஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன மின் அஃலலி ஐயாமிக்கும் யௌமல் ஜும்ஆ, உங்களுடைய நாட்களிலே மிக சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை தினம். ஃபஅக்ஸிரு அலைய மின ஸலாத்தி ஃபீஹி, அந்த தினத்திலே என் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லுங்கள், என் மீது ஸலவாத் சொல்லக்கூடிய விடயத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஸலாத்தக்கும் மஅரூலத்துன் அலைய, நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸலவாத்தும் எனக்கு எடுத்து காட்டப்படுகின்றது. இன்னாருடைய மகன் இன்னார் இவ்வாறு உங்களுக்கு உங்கள் மீது ஸலவாத் சொல்கின்றால் ரசூலுல்லாஹே என்று அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஸலவாத்தை எத்தி வைக்கின்றான். நாங்கள் இந்த இடத்திலே இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு ஸலவாத் சொன்னோம் என்று சொன்னால் அந்த ஸலவாத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்கப்படுகின்றது. இன்னாருடைய மகன் இன்னார் நபியே உங்கள் மீது ஸலவாத் சொல்கின்றார். எவ்வளவு பெரிய பாக்கியம்!
எங்களுடைய பெயர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சுட்டிக்காட்டப்பட்டு அந்த மனிதர் இன்னாருடைய மகர் இன்னார் உங்கள் மீது ஸலவாத் சொல்கின்றார் என்று செய்தியும் எத்தி வைக்கப்படுவதாக இருந்தால் உண்மையிலேயே இதைவிட எந்த அமல் இருக்கின்ற சிறந்ததாக. அந்த சந்தர்ப்பத்தை சஹாபாக்கள் கேட்கின்றார். அவருக்கு ஒரு சந்தேகம் வருகின்றது, மரணித்தால் எல்லோரும் மண்ணோட மண்ணாய் போய்விடுவார்கள், எவ்வாறு இவருக்கு இந்த ஸலவாத் எத்தி வைக்கப்படுகின்றது என்று கேள்வி ஒரு சஹாபாக்கள் கேட்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல ஹர்ரம அலல் அர்லி அஜ்சாதல் அன்பியா. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுடைய உடம்பை பூமிக்கு சாப்பிடுவதை ஹராமாக்கிவிட்டான். எனவே நான் ஒரு நபியாக இருப்பதனால் எனது உடம்பை பூமி சாப்பிட மாட்டாது, நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சலவாத்தும் எனக்கு எத்தி வைக்கப்படுகின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லாமல் இருப்பவனுடைய தண்டனையை பற்றி சொல்லும் பொழுது சொன்னார்கள், ரகிம அன்ஃபு ரஜுலின் துகிர்து இந்தஹு ஃபலம் யுஸல்லி அலைய. திருமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் நாசமாகட்டும் இழிவடையட்டும், யார் தெரியுமா அவன்? என்னை பற்றி எனது பெயர் அவனிலே கூறப்படுகின்றது, ஆனா அவன் அதை கேட்டு எனக்கு என் மீது ஸலவாத் சொல்லவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் கூறப்பட்டும் ஸலவாத் சொல்லாவிட்டால் அவனுக்கு இழிவு என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் பஹீலு மன் துகிர்து இன்தஹு ஃபலம் யுஸல்லி அலைய. உலோஃபி கஞ்சன் யார் தெரியுமா? எனது பெயர் கூறப்பட்டும் என் மீது ஸலவாத் சொல்லவில்லையே, அவன் தான் கஞ்சன் உலோஃபி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இவ்வாறு பல ஹதீஸ்களிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் கூறப்பட்டும் ஸலவாத் சொல்லாதவர்களுடைய தண்டனையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸ்லே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விடயத்தை இவ்வாறு சொன்னார்கள், மாமின் அஹதின் யுஸல்லிமு அலைய இல்லா ரத்தல்லாஹு அலைய ரூஹி ஹத்தா அருத்த அலைஹி ஸலாம். யாராவது என் மீது சலாம் சொன்னார்கள் சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா முஹம்மத், அல்லாஹும்ம சல்லிம் அல்லாஹும்ம சல்லிம் அலா முஹம்மத், யா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் மீது நீ சலவா சலாம் சொல்வாயாக என்று யாராவது சொன்னார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹுடைய உடம்புக்கு ரூஹை மீட்டி கொடுக்கின்றான். மீட்டி கொடுத்ததுக்கு பின்னால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனுடைய சலாத்துக்கு பதில் சொல்லி சொல்கின்றார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ தாவூத் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இந்த சலவாத்துக்கும் சலாமுக்கும் நிறைய நன்மைகள் இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, எமது துஆக்கள் கபூல் செய்யப்படுவதாக இருந்தால், நாங்கள் கேட்கக்கூடிய துஆக்கள் கபூல் செய்யப்படுவதாக இருந்தால் அதிலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி மீது ஸலவாத் சொல்லுவதை ஒரு கடமையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கியிருக்கின்றார்கள். ஃபுலாலா பின் உபைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டேன். ஒரு மனிதர் தொழுகையிலே துஆ கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனா அவர் அல்லாஹ்வை புகழவில்லை, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லவில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சொல்லவில்லை, இந்த ரெண்டையும் செய்யவில்லை. இதை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஜிலஹாதா, இந்த மனிதன் அவசரப்பட்டு விட்டார். இந்த மனிதன் அவசரப்பட்டு அல்லாஹ்வையும் புகழாமல் ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்தும் சொல்லாமல் துஆவை ஆரம்பித்து விட்டார் என்று சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா ஸல்லா அஹதுக்கும் ஃபல்யப்த பிதஹ்மீதி ரப்பிஹி சுப்ஹானஹு வ தஆலா. உங்களில் ஒருவர் தொழுதால் முதலாவதாக பரிசுத்தமான அந்த அல்லாஹ்வை அவர் புகழட்டும், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு வஸ்ஸனாய் அலைஹி, அல்லாஹ்வை புகழட்டும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தட்டும் என்று சொன்னார்கள். சும்மா யுஸல்லி அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பின்னர் அல்லாஹ்வை புகழ்வது, ரெண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்ல வேண்டும். இந்த ரெண்டுக்கு பின்னால் சும்மா யத்உ பஅது பிமா ஷாஅ, அதுக்கு பின்னால் அவர் நாடியதை அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொள்ளட்டும். அப்ப நாங்கள் துஆ கேட்பதற்கு முன்னால அல்லாஹ் மீது அல்லாஹ் புகழ வேண்டும், இரண்டாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்வது ஒரு கடமையாக இருந்திருக்கின்றது. எனவே இந்த ஸலவாத்தை எங்களுக்கு நினைத்த பிரகாரம் உருவாக்க முடியாது. எங்களுக்கு நினைத்த எங்களில் எமது ஊரில் நாங்கள் சலாத்து நாரியா இது போன்ற நிறைய சலவாத்துக்களை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம், எங்களாலேயே உருவாக்கப்பட்ட சலவாத்து. ஆனால் சலவாத்துக்கென்று சில அமைப்புகள், சில வசனங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும். எங்களுக்கு அரபு தெரியும் தானே, அரபு வசனங்கள் தெரியும், அரபு இலக்கியம் தெரியும், அரபிலே வசனங்களை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையிலே எங்களுக்கு சலவாத்தை உருவாக்க முடியாது. இவ்வாறு உருவாக்க முடியா முடியுமா இருந்தால் அந்த சஹாபாக்கள் அந்த சலவாத்தை உருவாக்கியிருப்பார்கள். அவர்கள் எங்களை விட மிகவும் அரபிலே பாண்டித்தியம் பெற்றவராக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் உருவாக்கவில்லை. சலவாத் என்பது ஒரு இபாதத், எனவே அது நபியிடத்திலிருந்து வர வேண்டும்.
இதை நல்ல முறையை தெளிவான முறையிலே விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு செய்தி சஹீஹ் புகாரிலே முஸ்லீம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது அபு முஹம்மத் கஅப் இப்னு உஜ்ரா என்று சொல்லக்கூடிய நபி தோழர் சொல்கின்றார், ஹரஜ அலைன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுக்கு மத்தியிலே ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். ஃபகுல்னா யா ரசூலல்லாஹ் கத் அலிம்னா கைஃப நுஸல்லிமு அலைக்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் மீது சலாம் சொல்வதை நாங்கள் படித்திருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம், எவ்வாறு சலாம் சொல்ல வேண்டும். ஃபகைஃப நுஸல்லி அலைக்க, உங்கள் மீது ஸலவாத் சொல்வது எப்படி யா ரசூலல்லாஹ் என்று கேட்கின்றார்கள். பின்னர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூலு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத், அல்லாஹ் பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத் என்று சொல்லக்கூடிய இந்த ஸலவாத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்படி காட்டி கொடுக்கின்றார்கள். இந்த இது போன்ற ஸலவாத்து சில சில வசனங்கள் மாற்றமாக சில சில ஹதீஸ்களிலே வந்திருக்கின்றது. ஏதோ இது போன்ற ஒரு ஸலவாத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுக்கின்றார்கள். ஏன் காட்டி கொடுத்தார்கள்? ஏன் சஹாபாக்கள் கேட்டார்கள்? சஹாபாக்களுக்கு தெரியும், அமலண்டு வந்து விட்டதுன்னு சொன்னால் அது சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் அதை மனிதனால் உருவாக்க முடியாது, அது அல்லாஹ்விடத்திலிருந்தே வர வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி கொடுக்க வேண்டும். அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்டார்கள், யார் சொல்லா சலாம் சொல்ல தெரியும், எப்படி ஸலவாத் சொல்வது? இப்ப இதிலிருந்து விளங்குகின்றது, மனிதனால ஏதாவது ஒரு ஸலவாத்தோ ஏதோ ஒரு ஜிக்ரோ ஒரு இபாதத் நிலையிலே எது உருவாக்கப்பட்டாலும் அது தட்டப்பட வேண்டியது, அது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. இந்த ஸலவாத்தையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அனுமதி என்று சஹாபாக்கள் செய்யவில்லை என்று சொன்னால் எவ்வாறு நாங்கள் ஸலவாத்து நாரியா இது போன்ற ஸலவாத்துக்களை உருவாக்கி நாங்களே அதுக்கு ஒரு நன்மையை வைத்து மக்களுக்கு மத்தியில் அறிவுப்படுத்துவது? அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே ஸலவாத் என்று சொல்லும் பொழுது அதனுடைய வசனங்கள், அமைப்புகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதின முறைகள் நிறைய இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை மாறி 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 வந்திருக்கின்றது. இதை சஹாபாக்கள் எங்களுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். அந்த முறையை அறிந்து விளங்கி நாங்கள் ஸலவாத் சொல்ல வேண்டும். மாற்றமாக நாங்களாக கொண்டே உருவாக்கி சொல்வதாக இருந்தால் அது பிதத்தாக மாறிவிடும். எனவே இந்த ஸலவாத்துடைய சிறப்பை நாங்கள் நல்ல முறை விளங்கி அதிகமாக ஸலவாத் சொல்ல வேண்டும். நாங்கள் அது எங்களில் அதிகமானவர்கள் இதை மறந்து வாழ்கின்றார்கள். ஸலவாத் என்று செல்வது எங்களிடத்திலே இல்லாமல் போய்விட்டது. ஜிக்ர், அல்லாஹ்வை நினைவு கூறுவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்வது, இது போன்ற சின்ன சின்ன காரியங்களின் மூலமாக நிறைய பாக்கியங்களை எங்களுக்கு அடையலாம். ஆனா இவைகளுடைய சிறப்புகளை நாங்கள் அறிந்தும் மறந்து வாழ்கின்றோம், வாழ்க்கையிலே செயல்படுத்தாமல் இருக்கின்றோம். இதை விட்டு விட்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலையும் மாலையிலையும் அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்லக்கூடிய வளமையை நாங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும்.
எனவே இந்த அமலை செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய பாக்கியங்கள் நன்மைகளை நான் ஏற்கனவே சொன்னதை போல் தருகின்றான். இந்த வாழ் இந்த செயலை வாழ்க்கையில் எனக்கும் உங்களுக்கும் செயல்படுவதற்கு எல்லாம் அல்லாஹ் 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 சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.